இந்த அவசரகால சட்டம் தொடர்பிலான இன்றைக்கு ஒரு விவாதம் நடைபெறுகின்றது இதன்பொழுதே எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த அவசர நிலை ஏன் என்று பார்க்கின்ற போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த அவசர நிலையை நாங்கள் கொண்டு வருவதற்கான காரணம் கடந்த காலங்களில் எங்கள் நாட்டில் ஏற்பட்ட ஒரு பேரிடர் பேர் அனர்த்தத்திலிருந்து எங்களுடைய நாட்டை மீட்பதற்கும் அதன் பொழுது எங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற இந்த சட்ட மூலங்களினுடைய திருத்தத்தின் மூலமாக எங்களுடைய வேலைகளை துரிதமாக செய்து கொள்வதற்கு அரசாங்கத்திற்கும் ஜனாதிபதிக்கும் தேவையாக இருக்கின்ற இந்த சட்டம் அப்போ இந்த சட்ட நாங்கள் பயன்படுத்தி நாட்டினுடைய மக்கள் நலன் சார்ந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றோமே தவிர மக்கள் விரோத நடவடிக்கைகளை எடுக்கவும் இல்லை எடுக்கப் போவதும் இல்லை என்கின்ற உத்தரவாதத்தை இந்த இந்த உயரிய சபைக்கு நாங்கள் சொல்லி வைக்க வேண்டும் அதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும் இந்த இதற்கெல்லாம் ஒரு நீண்ட வரலாறு இருக்கின்றது கௌரவ உறுப்பினர்களே எங்களுடைய நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த அவசர கால சட்டம் கொண்டு வரப்பட்டது பயங்கரவாத தடுப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது அதன் பொழுது உண்மையிலேயே ஒவ்வொரு மாதமும் இந்த சபையில் இந்த அவசர கால நிலைகள் முன் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மக்கள் கொண்டொழிக்கப்படுகின்ற அடக்குமுறைக்குள்ளாக்கப்படுகின்ற அல்லது சிறைகள் அடைக்கப்படுகின்ற அல்லது வெள்ளை வேனில் கடத்தப்படுகின்ற இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் கொல்லப்படுகின்ற உய ஊடகவியலாளர்கள் கடத்தப்படுகின்ற அதே போன்று ஊடகங்கள் எரித்து நாசமாக்குகின்ற நடவடிக்கை தான் எங்களுடைய இந்த அவசர கால சட்டம் என்றிருக்கின்ற பொழுதே எங்களுக்கு இருக்கின்ற எக்ஸ்பீரியன்ஸ் அல்லது இருக்கின்ற அனுபவம் ஆனால் அந்த அனுபவத்திற்கு இன்றைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம் கௌரவ உறுப்பினர்களே அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை விஷயமாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு விடத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் அவர்கள் விஷேடமாக எங்களுடைய சிறுதரன் அவர்கள் இப்பொழுது இருந்தால் நல்லா இருக்கும் இருந்த போது அவர் பேசுகின்ற பொழுது சொன்னோம் ஏதோ தமிழ் மக்கள் மீது இந்த பொலிஸ் அராஜகம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது கிடையாது போலீசினுடைய அராஜகம் கிடையாது விஷேடமாக வடக்கில் சென்று மக்களிடம் நாங்கள் கேட்டு பார்க்கின்ற பொழுது அந்த மக்கள் மத்தியில் இன்றைக்கு அந்த அராஜக நிலைமையை ஏற்படுத்துவது யார் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும் ஒரு புறம் ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும் என்னவென்றால் இந்த விஷயமாக இவர்கள் அடிக்கடி கூறுகின்ற ஒரு வார்த்தை தான் வேறு இந்த தையட்டி திசபியாரை சம்பந்தமாக திசவியாரை சம்பந்தமாக நாங்கள் மிகவும் நேர்மையாக அங்கிருக்கின்ற அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கும் அதன் பொழுது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இன்றைக்கு வடக்கில் பல்வேறு விதமான மோசடிகள் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருக்கிறது அப்ப அந்த மோசடிகள் தொடர்பாக இன்றைக்கு விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கிறது அப்ப அந்த ஆரம்பமாக இருக்கின்ற பொழுது ஒரு சிலர் வந்து ஒரு சில எம்பிமார்கள் இருக்கின்றார்கள் அவர்கள் அங்கு வியாபாரம் செய்கின்றார்களாம் இங்கு வியாபாரம் செய்கின்றார்களாம் அங்கு அவர்கள் பல்வேறு விதமான சுப்ப மார்க்கெட் வைத்திருக்கின்றார்களாம் பார் வைத்திருக்கின்றார்களாம் அது தொடர்பிலான விசாரணைகள் இன்று ஆரம்பமாக இருக்கின்றது விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டிருக்கின்றது தாங்களுடைய கடந்த காலத்தினுடைய தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற இருப்பு கேள்விக்குறியாகிவிடும் வந்துவிட்டது என்கின்ற கூற்றை மாத்திரம் காலா காலமாக சொல்லி தமிழ் மக்களை சூடேற்றி அதில் குளிர் காய்கின்ற அரசியலை செய்ய வேண்டாம் என்று நாங்கள் மிக மிக வினயமாக கேட்டுக் கொள்கின்றோம் கௌரவ அதே உங்களுக்கு தெரியும் அந்த நபர்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது நீங்க நீங்க எங்களோட கவனமா கவனமா இருக்க சுமந்திரன் கிட்ட கொஞ்சம் ஸ்ரீதரன் நபர்களே உங்களுக்கு பின்னால் அடிக்கடி வந்து அவர் மாத்திரமல்ல இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் இவருக்கு எதிரான வழக்கு நடவடிக்கை காரணமாக இன்றைக்கு இன்றைக்கு அதாவது தமிழரசு கட்சி என்பது இன்றைக்கு சீரழிந்து போன கட்சியாக மாறி இருக்கின்றது ஒரு பக்கத்து தலைமை தாங்க என்னுடைய பெயரை கௌரவ அமைச்சர் அவர்கள் சொன்னபடியால் நான் சொல்றேன் இந்த கதிரைகளை அமைச்சர் சூடாக்கி கொண்டு வடக்கு கிழக்க நாசமாக்காதீங்க அமைச்சர் அவர்களே முதல் வடக்கு கிழக்கில் நல்லது நடக்க பாருங்க அதை விட்டு உங்களை போலீஸை வச்சு அராஜகம் பண்ணாதீங்க நீங்க போலீஸ் அராஜகத்தை கைவிட்டு உங்களோட கதிரையை நீங்க சூடாக்காதீங்க நீங்க நல்ல மனுஷனா மாறுங்க அந்த அந்த வழிக்கு வாங்க அப்ப அதனால நாங்களும் சொல்லிக் மாதிரி தான் வேற எதுவும் இல்லை நீங்க தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியாக செயல்படுங்கள் இன்றைக்கு போதைவஸ்து கட்சியாக மாற வேண்டாம் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன் நல்லூர் பிரதி

நாடுகள் கொன்றளிக்கப்பட்டது உண்மை ஆனால் இன்றைக்கு நீங்கள் தேடி பாருங்கள் எங்களுடைய அரசாங்கம் ஒரு வருடம் ஒரு வருடத்தில் தமிழ் குடிமகன் மீது இந்த அவசர கால சட்டத்தை பயன்படுத்தி கிடையாது அதனால் நாங்கள் நாளை அப்படி செய்ய போவதும் இல்லை தமிழ் மக்கள் இன்றைக்கு எங்களோடு நிற்கின்றார்கள் தமிழ் மக்கள் எங்களுக்கே கூடுதலான வாக்களித்திருக்கின்றார்கள் அதனால் அந்த தமிழ் மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கிடப்பாடு வேறு யாருக்கும் உங்களை விட எங்களுக்கு இருக்கின்ற மக்களை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் நீங்கள் பாராமுகமாக இருந்து சுமந்தர்களிடம் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு செயல்படுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்